இன்றைக்கி நம்ம Sarasus Samayalல paneer butter masala recipe தான் பார்க்க போகிறோங்க. paneer butter masala செய்கிறதுக்கு ரெண்டு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேங்க. கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு ஒரு ஆறு ஏழு முந்திரி போட்டுட்டு இதோடையே சேர்த்து வதக்கிக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு தக்காளி வெங்காயம் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே சேம் ரேஷியோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வதக்கினதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் பட்டர் விட்டுக்கிட்டேங்க. பட்டர் சேர்த்துட்டு கொஞ்சமாக சோம்பு, கொஞ்சம் சீரகம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் சேர்த்து நல்லா இதில் வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ இதுலேயே ஒரு டீஸ்பூன் தயிர் சேர்த்தாச்சு. தயிரும் சேர்த்து இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம கலருக்காக காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துடலாங்க. கூடவே மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக கரம் மசால் சேர்த்து இதை நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் வதக்கி விட்டுருங்க. இந்த கலவை வதங்கும் போதே கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃபைன் பேஸ்ட்டு தக்காளி வெங்காய கலவையை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாங்க. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா தேவையான உப்பு இதில் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. இப்போது இந்த கலவை வந்து பாருங்கள் நல்லா கொதித்து வரணும். அதுக்காக தேவையான அளவு நம்ம தண்ணி விட்டு இந்த மாதிரி மூடி போட்டுடலாம். இப்போ இன்னொரு அடுப்பில் கொஞ்சமாக பட்டர் சேர்த்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க பன்னீர் துண்டுகள் எல்லாத்தையுமே சேர்த்துடலாங்க. பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி பெரட்டி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம இன்னொரு வாணலியில் கிரேவி ரெடி பண்ணோம் இல்லைங்களா? இப்போ அதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியான பக்குவம் வந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாங்க. இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்குங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணால் கூட சேர்த்துக்கலாம். இந்த கலவையில் நம்ம வதக்கி வச்சுருக்க பன்னீர் இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடும்போது அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா கொதித்து வரணும். பன்னீர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாங்க. ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சமாக கசூரி மேத்தி இந்த மாதிரி கையில் நல்லா தேய்ச்சி தூவி விட்டுக்கலாங்க. உங்களுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் பிடிக்கும் அப்படின்னா கூட இதில் நீங்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட paneer butter masala ready ஆயிடுச்சுங்க. இப்போ நமக்கு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் paneer butter masala ready ஆயிடுச்சுங்க. குட்டீஸ்லேருந்து எல்லாருமே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் ஒரு ரெசிபியுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.